விநாயகர் சதுர்த்திக்கு இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கார கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நேற்று இனிப்பு கொழுக்கட்டை வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கார கொழுக்கட்டைக்கு கடலப்பருப்பு பூரணம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடலப்பருப்பு பூரணம் பண்ணுறதுக்கு ஒரு கப்பு கடலப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இதில் அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வெந்துடக்கூடாது, முக்கால் வேக்காடு வெந்தால் போதும். குக்கர் விசில் வர கேப்பில் மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு இடியாப்ப மாவு எடுத்துருக்கிறேன். பச்சரிசி மாவு வேணுனாலும் எடுத்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் தூள் உப்பு போட்டுக்குங்க. இதை அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எப்போவும் ஒயிட்டாக பண்ணுறமேன்ட்டு இன்றைக்கி நான் கால் டம்ளர் பீட்ரூட் சாறு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மாவோடு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்படி பண்ணும்போது மாவு பிங்க் கலராக கிடச்சிரும், ஹெல்த்தியும் கூட. இதை நல்லா நம்ம கலந்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி இடியாப்ப மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்குங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்கணும்னு இல்லை, கை பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். குக்கர் விசில் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு முக்கால் வேக்காடு இருந்தால் போதும். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதை ஃபில்டர் பண்ணிட்டு வந்துடலாம். இதை லேசாக மட்டும் மசிச்சு விட்ருங்க. ஒன்றுக்கு ரெண்டாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சா போதும். அடுத்தது இந்த கடலப்பருப்பை நம்ம தாளிச்சிக்கணும். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு. இது பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே ஒரு காஞ்ச மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதை எல்லாத்தையும் வதக்கிட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்கிற கடலப்பருப்பை இதில் சேர்த்துடலாம்.
இதை கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், கடலப்பருப்பு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு.
நான் இன்றைக்கி இதை மாதிரி கொழுக்கட்டை மோல்டில் தான் பண்ண போகிறேன். இதில் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை மூடி மாவை உள்ளே வச்சுக்கலாம். இது மாதிரி உள்ளார சைட்லலாம் தட்டி விட்டுக்குங்க.
இது மாதிரி உள்ளே கேப் இல்லாமல் தட்டி விட்டுட்டு கொஞ்சமாக பூர்ணத்தை எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவை எடுத்து அமுக்கி மூடி விட்டுடுங்க.
இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதை எடுத்து இட்லி தட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துடலாம்.
உங்கள்கிட்ட அச்சு இல்லைன்னா மாவை இது மாதிரி உருண்டையாக உருட்டி நடுவில் இது மாதிரி குழி பறித்து சைடெல்லாம் இந்த மாதிரி மெலிசாக அமுக்கி விட்டுடுங்க. இப்போ இதுக்குள்ளே பூர்ணத்தை வச்சு மூடிடணும். கொஞ்சமாக மாவை எடுத்து மூடி விட்டு ரவுண்டாக உருட்டி வச்சுருங்க. இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் இட்லி பானை போட்டு தண்ணியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொழுக்கட்டையை அதில் தூக்கி வச்சு மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராகவும் கலர்ஃபுல்லாகவும் கார kozhukattai ரெடி ஆயிடுச்சு.
இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதை மாதிரி நீங்களும் கலர்ஃபுல்லாக கார kozhukattai செஞ்சு சாப்பிடுங்க.
மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.